அனைவருக்கும் வணக்கம். இரவு சிந்தனை 30.01.2024. விதையின் மாற்றமே வேர், நேற்றைய மாற்றமே இன்று, சேமிப்பின் மாற்றமே முதலீடு, அறியாமையின் மாற்றமே அறிவு, தோல்வியின் மாற்றமே வெற்றி, துன்பத்தின் மாற்றமே இன்பம், இரவின் மாற்றமே பகல், கோபத்தின் மாற்றமே அன்பு, குழந்தையின் மாற்றமே மனிதன், நம்பிக்கையின் மாற்றமே தன்னம்பிக்கை, கல்வியின் மாற்றமே நாட்டின் வளர்ச்சி, முடியாதென்பதன் மாற்றமே முடியும். இப்படி பல மாற்றங்களுக்கு பிறகே நமது வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். மாற்றம் ஒன்றே வாழ்க்கையில் நிலையானது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப மாறும் திறனே வாழ்க்கையின் வெற்றியை தீர்மானிக்கிறது. எனவே தங்களின் நேரத்தினை ஒவ்வொரு நொடியிலும் நிகழும் மாற்றங்களுக்கு தயாராக இருந்தால் வெற்றி நிச்சயம். முருகா, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி. நாளைய பொழுது அனைவருக்கும் நலம் தரும் விடியலாக அமையட்டும். இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் முருகா. கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். நாளைய பொழுது நல்லபடி, முருகன் அருளில் உள்ளபடி விடியட்டும் நல்ல விடியல் என்று துவண்டிடாமல் தோல்வி பயத்தை வென்று விடியட்டும் நல்ல விடியல். ஓம் சரவணபவ. அன்புடன் தீபா.